SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஓணம் பண்டிகை, அனைவருக்கும் ஓணம் திருநாளினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆசிரியர் தினமும் வேற. சோ எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குருமார்களுக்கும் வந்தனம். ஆஹ் எத்தனை பேரை உருவாக்கியிருப்பாங்க இல்லையா நம்மளுடைய ஆசிரியர்கள். அண்ட் எல்லாருக்குமே நம்மளுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் நமக்கு எடுத்த டீச்சர்ஸ். வீட்டுல எப்படி நம்ம அம்மாவை வந்து ஒரு அவங்க ட்ரெஸ் பண்றதெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கிறோமோ, அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளுடைய ஆசிரியர்கள் தான். இன்னைக்கு நம்ம இந்த நிலைமையில இருக்கோம். ஆஹ் நமக்கு படிப்பு சொல்லி தந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அண்ட் ஓணம் பண்டிகை, ஆஹ் மகாபலி சக்கரவர்த்தி அவரோட ஊர் மக்களை வந்து இன்னைக்கு பார்க்க வராரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள்ல ஒரு வெள்ளிக்கிழமையில பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான ஆஹ் பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்னு பார்க்கலாம். ஸோ கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப அழகா ஒரு அமைப்புல வந்து கிரகங்கள் இருக்காங்க. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, மீனம், கும்பம், மகரம், இப்படி அழகா இந்த அலைன்மெண்ட். இதெல்லாம் ரொம்ப ரேர் காம்பினேஷன்ஸ். இந்த மாதிரியான பிளானட்டோடைய அமைப்பு அணிகலன்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஒரு ஆபரணம் மாதிரி தான் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து அவங்க அமைஞ்சிருக்கக்கூடிய வகை. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் வந்து பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இன்னைக்கு திருவோணம் பண்டிகை, ஓணத்தில் இன்று வந்து ஆஹ் சந்திரனின் சஞ்சாரம் நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் மனதிற்கு ரொம்ப ரம்யமான ஒரு நாள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு குடும்பத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். பூ வியாபாரம் மற்றும் பழ வியாபாரம், சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாகவே அமைகிறது. இன்று மாலையில் ஒரு நல்ல ஆலய தரிசனம் மற்றும் அன்னதானங்கள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனம் திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு செய்வார். இன்று உங்களுக்கு வருகை தரக்கூடிய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வும் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை இந்த ஓணம் பண்டிகையில் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்ற நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மிகவும் குதூகலமான நாளாகவும் அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று மாலை நேரத்தில் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அவர்களுடன் ஒரு ஆலய தரிசனமும் மற்றும் இன்று வஸ்திரதானம் செய்வது சிறப்பு.
கடகராசிக்காரர்கள் சந்திரன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளையில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், காலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மாலையில் தீர்வுகளை காணலாம். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி அன்பர்கள், ராசியில் சூரியன், கேது மற்றும் புதனின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சில மனஸ்தாபங்கள் அல்லது மனதில் சின்ன கிளேசங்கள் வந்து போகலாம். சிம்மராசியில மாத்திரம்தான் மூன்று கிரகங்களினுடைய சஞ்சாரம் இருக்கு. மற்ற கிரக மற்ற கிரகங்கள் எல்லாமே தனித்து இருக்கக்கூடிய ஒரு வகை. அதனால ராசிக்கு முன்னையும் சரி ராசிக்கு பின்னையும் சரி ஒரு கிரக அமைப்போட தன்னுடைய ராசியில மூன்று கிரக சேர்க்கை வந்து சிம்ம ராசிக்கு இருப்பதனால் சில மனக்குறைகளும் மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் இவர்கள் நவக்கிரக சாந்தி செய்து கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய கிரக நிலைகளில் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று குரு பகவானின் அனுகூலம் ஒன்பதாம் இடத்திலேயும் மற்றும் சந்திரனின் அனுகூலம் நாலாம் இடத்திலேயும் இருப்பது நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் மனதில் நல்ல ஒரு திருப்தி சந்தோஷமும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. எதிர்பாராத இந்த சுப செலவுகள் உங்களுக்கு மனதிற்கு சற்று கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட பெரிதளவுக்கு இன்றைய நாளில் பாதிப்புகள் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று மனக்குறைகளை கொடுக்கலாம். கணவன் மனைவி இடையே மாலை நேரத்தில் அனைத்தும் தீரும். தனுசு ராசி நேயர்கள், ஏழாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் பாக்கியத்தில் சூரியன், கேது, புதன். இந்த சஞ்சாரத்தில் இன்றைய நாளில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்று உங்களுக்கு நாள் முழுவதுமே விருந்தினர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மேலும் இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நீண்ட காலமாகவே இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய காதல் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படும்.
மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்று வெளியிலிருந்து வரக்கூடியவர்களினால் இவர்களினுடைய நட்பு உங்களுக்கு வாழ்க்கையில் சில திருப்பங்களை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபத்தை கொடுக்கும். சில சுப செலவுகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகளும் தீரும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் பல மாதங்களாக இருந்து வந்த பிள்ளைகள் வெளியே இருப்பது, குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றது, உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் இது அனைத்தும் தீரும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று ஓணம் பண்டிகை மற்றும் வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் மீனராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்து மற்றும் இன்றைய நாளில் அங்காள பரமேஸ்வரியை வணங்கலாம்.